கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவுமில்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவுமில்லை. ஒரு தாட்சி இல்லை என் வாழ்வினிலே, எனக்கொரு கவலை இல்லை, என்றென்றும் குறையுமில்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவுமில்லை. பசும் புல்வெளிதனிலே மேய்த்து தெளிந்த நீர் அருளுகிறீர். வல்லதம் பெயர் நிமித்தம் என்னை நீதியில் நடத்துகிறீர். பசும் புல்வெளிதனிலே மேய்த்து தெளிந்த நீர் அருளுகிறீர். வல்லதம் பெயர் நிமித்தம் என்னை நீதியில் நடத்துகிறீர். என் ஆத்துமாவை தேற்றுவதால் எனக்கொரு கவலை இல்லை. என் ஆத்துமாவை தேற்றுவதால் என்றென்றும் குறையும் இல்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவும் இல்லை.
மரணத்தின் வெளியினிலே பள்ளத்தாக்கினில் நடந்தாலும் கோலும் தடியும் உண்டு, என்னை தேற்றிடும் பலனும் உண்டு. மரணத்தின் வெளியினிலே பள்ளத்தாக்கினில் நடந்தாலும் கோலும் தடியும் உண்டு, என்னை தேற்றிடும் பலனும் உண்டு. என் ஆத்துமாவை தேற்றுவதால் எனக்கொரு கவலை இல்லை. என் ஆத்துமாவை தேற்றுவதால் என்றென்றும் குறையும் இல்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவும் இல்லை. பகைவர்கள் நடுவினிலே ஒரு பந்தியை நடத்துகிறீர், நறுமண தைலத்தினால் என்னை அபிஷேகம் செய்கின்றீர். பகைவர்கள் நடுவினிலே ஒரு பந்தியை நடத்துகிறீர், நறுமண தைலத்தினால் என்னை அபிஷேகம் செய்கின்றீர். என் பாத்திரம் நிரம்பி வழிவதனால் எனக்கொரு கவலை இல்லை. என் பாத்திரம் நிரம்பி வழிவதனால் என்றென்றும் குறையும் இல்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவும் இல்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவும் இல்லை. ஒரு தாழ்ச்சி இல்லை என் வாழ்வினிலே, எனக்கொரு கவலை இல்லை, என்றென்றும் குறையும் இல்லை. கர்த்தாவே நீரே என் மேய்ப்பரானீர், எனக்கொரு குறைவும் இல்லை.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனம். தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். தாவீது என்ற ஒரு அரசன் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தோடு இது ஒரு ஜெபமாக இந்த வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு பிரியமான அநேக காரியங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். முதலாவது எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், தான தர்மங்களாகிய பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, நீயோ தர்மம் செய்யும்போது உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவுது என்று ஆண்டவர் போதித்திருக்கிறார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கொர்நேலியு என்ற மனிதன், அவனிடத்தில் ஒரு தேவதூதன் வந்து அவனை பற்றி சாட்சி கொடுக்கிறார். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. நம்ம செய்கிற தான தர்மங்களை எல்லாம் கர்த்தர் நினைவில் வைத்திருக்கிறார். கொர்நேலியு மிகுந்த தான தர்மம் செய்கிற மனிதனாக இருந்து குடும்பத்தோடு ஆண்டவரை தேடுகிறவராய் இருந்தது நிமித்தம் பேதுரு அவர் வீட்டில் வந்து பிரசங்கம் செய்யும் பொழுது கொர்நேலியின் வீட்டார் அனைவரும் அந்த வீட்டில் வந்து கூடியிருந்த அத்தனை பேர் மீதும் ஆவியானவர் இறங்கினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலில் அதை நம்ம வாசிக்கிறோம். இப்போ நம்ம தான தர்மங்கள் அதிகமாக செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம் மீது இறங்கி வருகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பதுல வாசிக்கிறோம், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இப்போ ஏழை எளிய மக்களுக்கு நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆண்டவருக்கே செய்வதாக ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஒரு சகோதரன் ஒரு சாட்சி சொன்னார். அவருடைய மகள் கிறிஸ்மஸ் தினத்தன்று நம்ம வீட்டில் நம்ம பிரியாணி செய்து சாப்பிட்றோம். இந்த வருஷம் நம்ம அதிகமாக பிரியாணி செய்து ஒரு பத்து பேக்கெட் அதிகமாக செய்து ஆலயத்திற்கு போகும்போது அதை கொண்டு போய் அங்கே இருக்கிற தர்மம் எடுக்கிற மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாலாம். அவங்க அப்பா சொன்னார், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் இந்த அந்த கிறிஸ்மஸில் ஏழைகளுக்கு கொண்டு அந்த பிரியாணி பேக்கெட்டை கொடுக்கும் பொழுது அவங்க அதை மகிழ்ச்சியோடு அதை வாங்கி கொள்ளும் பொழுது தான் உண்மையான கிறிஸ்மஸாக நாங்கள் உணர்ந்தோன்னு சொன்னார். இப்போ தான தர்மங்கள் எந்த அளவிற்கு நம் மனதை சந்தோஷப்படுத்துகிறது. நாமும் கூட இன்னும் அதிகமாக தான தர்மம் செய்வதற்கு, ஏழை எளிய மக்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்வதற்கு நாம் முன் வருவோம். அப்படி வரும்பொழுது கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். இரண்டாவதாக ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. முதலாவது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை அவருக்கு கேட்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய காணிக்கையையும் தேவன் அங்கீகரிக்கிறார். லூக்கா ஆறு முப்பத்தெட்டில் வாசிக்கிறோம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அநேகர் காணிக்கை கொடுக்கிற விஷயத்தில் குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். மல்கியா மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தசம பாகத்தில் என்னை வஞ்சிக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் தசம பாகம் கொடுப்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உண்மையான கடமை. அப்படி நாம் தசம பாகம் கொடுக்கும் பொழுது கர்த்தரை நாம் கனப்படுத்துகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு குறைவில்லாமல் பண தேவைகள் அற்புதமாய் சந்திக்கப்படவும் கடன் இல்லாமல் வாழவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். உற்சாகத்தோடு கொடுக்கிறவர்களிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். முதலாவது நம்முடைய இருதயத்தை அவருக்கு கொடுத்துவிட்டு நம்முடைய காணிக்கையும் கொடுக்கும் பொழுது ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொண்ட கர்த்தர் நம்முடைய காணிக்கையையும் பிரியமாய் ஏற்றுக்கொள்வார்.